Oh, No, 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 no. Oh, No, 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 no.
Hi viewers, எங்க வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது எங்க ரெண்டு பேருக்கும் மோட்டிவேஷனா இருக்கும்.
பண்றது உங்களுக்கும் மோட்டிவேஷனா இருக்கும்.
பிராக்டிக்கலுக்கும் தியரிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு. பிராக்டிக்கல்னா நாங்கள் இருப்போம், தியரினா நீங்கள் இருப்பீங்க, ஒரே வித்தியாசம் தான். லாட்டரி சீட் எடுத்தேன் பத்து ரூபாய்க்கு. பார்த்தா அவனுக்கு ஒரு அதிர்ஷ்டம், ஆறு லட்ச ரூபா விழுந்துருச்சு. சந்தோஷத்துல ஓடி போய், ஐயா ஐம்பத்தாறு முப்பத்தெட்டு என் நம்பர் தான், உன் நம்பரா? ரைட்டுங்க, உங்களுக்கு ஆறு லட்ச ரூபா விழுந்திருக்கு, சரி கொடுங்க அப்படின்னு. முதல்ல இன்ஸ்டால்மெண்ட்லாம் தருவான். முதல்ல மூணு லட்சத்தை தரோம், அடுத்து வந்து மூணு லட்சத்தை வாங்கிக்கங்க. இந்த சகவாசம் என்கிட்ட வச்சுக்கிறாங்க. நியாயமா நடந்தா நாணயமா நடங்க. ஆறு லட்சம் கொடுக்குற மாதிரி இருந்தா கொடுங்க, இல்லாட்டி உங்க சாகசம் வேணா என் பத்து ரூபாய் கொடுங்க அப்படின்னு இருக்கான். சாக்லேட்டை கொண்டு ஓடியாந்தான். என் பக்கத்து வீட்டுக்காரன் மூணு லட்ச ரூபா லாட்டரி விழுந்துருச்சு அப்படின்னு இருக்கான். பக்கத்து வீட்டுக்காரன் மூணு லட்ச ரூபா லாட்டரி விழுந்து நீ சந்தோஷப்படுறியாடா, உன் எனக்குமே எனக்கு பூரிப்பா இருக்கு, கையை கொடு, சாக்லேட்டை கொடு அப்படின்னு. என்ன அப்படி ஒரு அப்படி ஒண்ணும் இல்ல, அந்த லாட்டரி டிக்கெட்டை தொலைச்சு விட்டான். அந்த சந்தோஷம் எனக்கு அப்படின்னு. லாட்டரி.
எங்க வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.